ஏழாவது நாள்ல யாரு சமூகத்துக்கு வரணும்? ராஜாவுடைய சமூகத்துக்கு வர வேண்டியவள்
வரமாட்டே.
ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வா,
வரமாட்டே.
இன்னைக்கு நான் சொல்றேன், யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்களோ, தேவனை ஆராதிக்க வரமாட்டேன்னு சொல்றாங்களோ, எதை இழந்துருவாங்க?
ரட்சிக்கப்பட்ட புதுசுல சபைக்கு 9 மணி ஆராதனைனா 8:30 மணிக்கே வந்துருவாங்க.
வந்து நின்னுட்டு
ஹல்லேலூயா.
இப்ப கர்த்தர் ஆசீர்வச்சிட்டாரு.
முதல்ல ஒரு ஓட்ட சைக்கிள் இருந்துச்சு, அப்புறம் ஒரு பைக்கு, அப்புறம் காரு,
எல்லாம் ஆசீர்வச்சிட்டாரு. இப்ப ஆராதனைக்கு 11 மணிக்கு தான் வருவோம்.
ஏன் முதல்ல வந்தியே? அப்ப வந்தேன், இப்ப 11 மணிக்கு தான் வருவேன். சரி, முடிகிற வரைக்குமாவது இருப்பியா? நான் ஏன் இருக்கணும்? நீங்க சொல்லுங்க, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த பலகாரங்களை எல்லாம் மறவாதே. நான் என்ன பண்ணுவேன்? முடியறதுக்குள்ளே போயிடுவேன். லேட்டா வருவேன். லேட்டஸ்டா ரொம்ப ஈஸியா சபையை தூக்கி போட்டுறாங்க. எருசலேமை மறந்த உனக்கு ஆபத்து. கர்த்தர் சீயோன்ல தான் உன்னை ஆசீர்வதிக்கிறார்.